ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக லேவியராகமம் 19வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உன் ஜனங்களுக்குள்ளே அங்குமிங்கும் கோள்சொல்லித் திரியாயாக, பிறருடைய இரத்தப்பழிக்கு உட்படவேண்டாம். நான் கர்த்தர்.
தேவன் தம்முடைய சாயலாக உருவாக்கப்பட்ட ஜனங்கள் அன்போடும் ஐக்கியத்தோடும் ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாகவும் வாழ வேண்டும் என்றுதான் விரும்புகின்றார். ஒரே வீட்டின் பிள்ளைகளைப் போல எல்லாருக்குள்ளேயும் ஐக்கியமாயிருக்கிறதை பார்த்து தேவனும் சந்தோஷப்படுவார். ஆனால் அநேக நேரங்களிலே சண்டைகளும் விரோதங்களும் உருவாகும் பொழுது மனுஷர்கள் துக்கப்பட்டு துயரப்படுகிறதை போல ஆண்டவரும் அவைகளை குறித்து வேதனைப்படுகிறார். ஒரே வீட்டிற்குள்ளே இருக்கிறவர்களுக்குள்ளே பிரிவினைகள், நண்பர்களுக்குள்ளே, இனங்களுக்குள்ளே என்று எங்கு பார்த்தாலும் பிரிவினைகளும் குழப்பங்களும் நிறைந்து காணப்படுகின்றது. அநேக நேரங்களிலே கோள் சொல்லி திரிதல் இந்த பிரச்சனைகளை வளர்த்து விடுகிறதாகவும் நட்போடு இருக்கிறவர்களுக்குள்ளே பிரிவினைகளை உருவாக்குகிறதாகவும் காணப்படுகின்றது. வேதாகமம் சொல்லுகிறது, விறகில்லாமல் நெருப்பு அவிந்து போவது போல கோள் சொல்லுகிறவன் இல்லாமல் சண்டை அடங்கும் என்று. பாருங்கள், ஒரு பெரிய சண்டைக்கு கோள் சொல்லுகிறவன் எவ்வளவு மூல காரணமாக இருக்கிறான் என்று. நம்மோடு மிகவும் நன்றாக பேசிக் கொள்ளுகிறவர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் பிரச்சனைகளை தீவிரப்படுத்துவதற்கேற்ற ஆலோசனை சொல்லுகிறவர்களை நாம் எப்போதும் கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் நமக்கு உதவி செய்வது போலவும் பட்சமாக இருக்கிறது போலவும் தோற்றமளிக்கலாம். ஆனால் பிரச்சனைகள் அடங்காமல் அது அதிகமாகி கொண்டிருக்கிறதற்கு இவர்களுடைய தவறான ஆலோசனைகளும் வழிகாட்டுதல்களும் தான் காரணமாக இருக்கும். இதைத்தான் கோள் சொல்லுதல் என்றும் இங்கே வேதம் சொல்லுகின்றது. ஆகவே ஒருவரையொருவர் நேசித்து அன்பு பாராட்டி நடக்க வேண்டுமானால் பிரச்சனைகளை குறைக்கிறதற்கு தான் முயற்சி செய்ய வேண்டும். ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்குள்ளே அங்குமிங்கும் கோள் சொல்லி தெரியக்கூடாது என்று ஆலோசனை கொடுக்கிறார். நாம் நம்மை குறித்து சிந்தித்து பார்ப்போம். பிரச்சனை இருக்கிற இடத்திலே சமாதானம் உண்டாகிறதற்கேற்ற ஆலோசனைகளை கொடுப்போம். சண்டைகள் அதிகமாகிறதற்குரிய யோசனைகள் ஒருபோதும் நம்மிடத்திலிருந்து வர வேண்டாம். சில நேரங்களிலே கோள் சொல்லி பிரச்சனைகளை பெரிதுபடுத்துதல் இரத்த பழிக்கு கூட உட்பட வேண்டிய நிலை ஏற்பட்டு விடுகின்றது. ஆகவே கர்த்தர் வெறுக்கிற கோள் சொல்லுதலை விட்டு விலகுவோம். கோள் சொல்லுகிற மனுஷர்களை குறித்து எச்சரிக்கையாகவும் காணப்படுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையிலே நாங்கள் ஒருவருக்கொருவர் அன்பும் ஐக்கியமும் உள்ளவர்களாய் காணப்படுகிறதற்கேற்ற நல்ல இருதயங்களை தாரும். தவறான ஆலோசனைகளையும் பிரச்சனைகளுக்கு ஏதுவான வழிகாட்டுதல்களையும் பகுத்தறிந்து அவைகளை தவிர்த்து நாங்கள் சமாதானத்தை பேணி காத்துக்கொள்ளக்கூடிய நல்ல உள்ளத்தை எங்களுக்கு தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.